வணக்கம். அஞ்ஞான கிறுக்கனில் ஒரு இரண்டு மூணு நிகழ்ச்சிகளை பற்றி ஒரு கருத்தை பற்றி ஒரு பதிவு போடலாம் அப்படின்னு தான் ஒரு முதல்ல ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி நடந்த ஒரு ரெண்டு நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது திடீர்னு இந்த படம், அதாவது இந்த நெஞ்சில் ஒரு ஆலயம், ரொம்ப பழைய படம், அதில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு தான் எனக்கு சடனாக ஞாபகத்துக்கு வந்தது. இந்த கவிஞர் கண்ணதாசன் எழுதி எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்ற நெஞ்சில் ஒரு ஆலயத்தில் இந்த பாட்டு, அதாவது எப்படி ஒரு பரந்த மனப்பான்மையை அந்த காலத்து மனிதர்கள், அது எல்லார்கிட்டையும் இல்லைன்னா கூட ஒரு எண்பது எழுபது பர்சன்ட் மனிதர்கள்கிட்ட அந்த மனப்பான்மை இருந்தது. ஆனால் அது காலப்போக்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி, அதாவது இப்போ வந்து எனக்கு ஒரு கண்ணு போனால் கூட பரவாயில்ல, அவனுக்கு ரெண்டு கண்ணு போயிடணுன்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து சமுதாயத்தில் உண்டாயிடுச்சு. அப்போது இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த வக்கீலை வந்து பட்ட பகலில் நடு ரோட்டில் இந்த கத்தியால் வெட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அப்புறம் கிளாஸ் ரூம்குள்ளே புகுந்து அந்த ஆசிரியையை வந்து குத்தி கொன்ன நிகழ்ச்சி, இதெல்லாம் பார்க்கும்போது ஸோ இந்த வன்மம் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்ததில்லை, இது வந்து கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா எதுவுமே ஒரே நாளில் வந்து வந்து வெளியில் வந்து வெடிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி சான்ஸு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ இது எப்படி இந்த மாதிரி ஒரு வன்மம், இந்த மற்றவங்களை வந்து அழிக்கக்கூடிய அந்த நிலைமை எப்படி வருது அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தோன்னா, இந்த முதல் காரணம் பரவலாக உபயோகிக்கக்கூடிய ஒரு செல்ஃபோன், அதில் வரக்கூடிய ஒரு வன்முறை நிகழ்ச்சிகள், வேண்டப்படாத காட்சிகள், அப்புறம் இந்த டிவி சீரியல் நம்ம சொல்லவே வேணாம். பெரும்பாலான இந்த டிவி சீரியலில் பார்த்திங்கன்னா, அதாவது உன் புருஷனை உங்ககிட்ட வந்து பிரிச்சிடுறேன், இல்லை எனக்கு கிடைக்காத அந்த இதை வந்து உனக்கு கிடைக்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அழிச்சிருவேன், போயிடுவேன், குத்துவேன், கொல்லுவேன் அப்படின்ற ஒரு பெரு பெரும்பாலான ஒரு நிகழ்ச்சிகள். ஏன்னா இது வந்து அந்த நிகழ்ச்சியை வளர்க்கணும்னு ஒரு நோக்கத்தில் செய்கிறாங்களா, இல்லை டிஆர்பியை ஏற்றணும் அப்படின்ற மாதிரி பெரும்பாலான டிவி சீரியலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வசனங்கள், இந்த மாதிரி ஒரு காட்சிகள், அப்புறம் வந்து கேட்க வேணாம் சினிமா, இப்படிப்பட்ட இந்த இதை வந்து படிப்படியாக கிராஜுவலாக பார்த்து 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 இப்போது இது வந்து நம்ம பண்ணால் என்ன என்ன தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எரிமலையோடைய இதை வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி மனசில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு அந்த டாலரன்ஸ் அப்படி தாங்கக்கூடிய ஒரு தன்மையை நம்ம வந்து இழந்துடுறோமோ அப்படின்ற மாதிரி ஒரு இது. இந்த குழந்தைகள் பார்த்திங்கன்னா ஒரு அரகன்ஸாக ஒரு எப்படி வந்து எதையுமே தாங்க முடியாத ஒரு சிறு சிறு ஒரு கசப்புக்களை கூட, ஒரு அவமானத்தை கூட தாங்க முடியாத ஒரு இது. எப்படி அந்த எதிராளி அழிச்சிடணும், நம்ம அழிந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு அந்த பாதிப்பை உண்டாக்க நான் அவனை அழிச்சிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து சமுதாயத்தில், அதுவும் வளரக்கூடிய அந்த இளைஞர்கிட்ட ரொம்ப நிறையா வ வந்தாச்சு. அது மாத்திரம் இல்லாமல் அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, சரி கடவுள் பார்த்துப்பார், கண்டிப்பாக வந்து இன்றைக்கி அவன் செஞ்சால் நாளைக்கு அவன் அனுபவிப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை கூட வந்து நம்ம வந்து கொண்டு வராமல் விட்டுட்டோமோ அப்படின்ற மாதிரி கூட ஒரு இதுக்கு ஒரு அந்த நிலைமையும் காரணம். கண்டிப்பாக கடவுள் வந்து ஒரு நாள் தண்டனையை கொடுப்பார் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய அந்த வேகம் வந்து கட்டுப்படும் அப்படின்ற அந்த மனப்போக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தொலைச்சிட்டோமோ அப்படின்ற மாதிரி இது வந்து இன்னும் போக போக இதை கட்டுப்படுத்தலைன்னா கண்டிப்பாக இதனுடைய விளைவுகள் வந்து சமுதாயத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது தான் இன்னையோடைய நிலமை. அதனால் இது எப்படி சரி பண்ண போகிறோன்றதை விட இது சின்ன வயசில் இருந்தே இந்த மன ஓட்டத்தை மாற்றக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தால் தான் வந்து வருங்கால ஒரு சந்ததி சரியாக இருக்கும் அப்படின்றத ஒரு கருத்தில் தான் இந்த பதிவு. மீண்டும் இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.